நமது ஆகாஷ்வாணி ஒன் ஜீரோ த்ரீ எஃப்எம்மில்
கோயம்புத்தூர் தின கொண்டாட்டம்.
கோயம்புத்தூர் தினம்னு சொல்கிறோம். Twenty fourth November eighteen nought four வந்து இந்த சின்ன மிலிட்ரி கேரிசன் கோயம்புத்தூர் கோட்டையோடு இருந்த இந்த பகுதி வந்து மாவட்ட தலைநகரமாக ஈஸ்ட் இந்தியா கம்பெனி அறிவிச்சப்போ இன்றைய நீலகிரி, திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு மாவட்டங்களும் அப்புறம் இந்த கரூர் பகுதியில் கொஞ்சம், பாலக்காடு பகுதியில் கொஞ்சம், கொள்ளைக்கால் ஏரியாலாம் சேர்ந்து பிரம்மாண்டமான மாவட்டம். இந்த நகரம் வந்து ப்ரமோஷன் கிடைச்சனால ஏன் கோயம்புத்தூர் தினம்னு நம்ம கொண்டாடக்கூடாதுன்னு சொல்லி தான் பல பெரியோர்களுடன் சிந்திச்சு கோயம்புத்தூர் டேன்னு சொல்லி முடிவு பண்ணி எடுத்துக்கிட்டோம். அடிஷ்னலி டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரேட் உருவான ஒரு நாள் இந்த நாள் தான் வந்து கோயம்புத்தூர் தினம். காலப்போக்கில் எயிட்டீன் சிக்ஸ்டி எயிட்ல நீலகிரி மாவட்டம், அப்புறம் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் காலத்துல ஈரோடு மாவட்டம், மு கருணாநிதி அவர்கள் காலத்துல வந்து திருப்பூர் மாவட்டம் உருவாகி இன்னைக்கு நம்ம மாவட்டம் தனியா கோயம்புத்தூர் மாவட்டம் இருக்கு. ரொம்ப ப்ரோக்ரஸிவ் அண்ட் ஆண்டர்பிரனரியல் டிஸ்ட்ரிக்ட். வந்தாரே வரவேற்கும் கோவை. அந்த காலத்துல ஒரு பெரிய சரித்திர ஆர்வலர், அறிஞர், தமிழ் புலவர் கோவை கிழார் சி எம் ராமச்சந்திர செட்டியார் உடைய இதுவும் எங்கள் கோவை புத்தகத்துல இதுக்குண்டான சான்றுகளும் விவரங்களும் இருக்கின்றன. ரெண்டாயிரத்தி மூணாவது வருஷத்திலிருந்து ஏறத்தாழ இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக கோவை தினமாக கொண்டாடி கொண்டு வருகின்றோம். கோயம்புத்தூர்ல நீங்க பாத்தீங்கன்னா forest college, sugar cane breeding institute, Tamil Nadu agricultural university மூணு இருக்குது. ஏன் இந்த மூணு வந்தது? நம்ம கிட்ட வந்து forest soil, black cotton soil, அப்புறம் ரெகுலர் ஃபார்மிங்க்கு உகந்த நிலம், இது மூணுமே இருக்கிறதுனால தான் இந்த மூணு இன்ஸ்டிடியூஷனும் நம்ம பகுதியில் ஏற்பட்டிருக்குது. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்து பருத்தி விளைஞ்சு கொண்டு இருக்கிறதுனால அந்த காலத்திலே வந்து மெடிட்டரேனியன் சி பகுதியில் இருந்த ரோமன்ஸ், இஜிப்சியன்ஸ், கிரீக்ஸ் எல்லாம் இங்க வந்தாங்க. அதுல ரோமன்ஸ் வந்து கோயம்புத்தூர் பகுதியில வெள்ளலூர் ஏரியாவில் ஒரு மர்ச்சன்டைசிங் சென்டரை வச்சுக்கிட்டு அங்கிருந்து காட்டன் ஃபேப்ரிக்ஸை பர்ச்சேஸ் பண்ணி எடுத்துட்டு போய் அங்க ரோமன் செனட்டர்ஸ்க்கு டோகாங்கிற ஒரு உடுப்பு பண்ணிட்டு இருந்தாங்க. இது போக நிறைய ஐட்டம்ஸ் இங்கிருந்து எடுத்துட்டு போயிட்டு இருந்தாங்களாமா. இதன் காரணமா வந்து நிறைய கோல்டு, சில்வர், அதர் காயின்ஸ், இருபத்தஞ்சு ரோமன் எம்பரர்ஸோடைய காயின்ஸ் வந்து நம்ம பகுதிக்கு வந்தது. ஆகஸ்டஸ் சீசர்ல இருந்து கான்ஸ்டன்டைனோடது. அப்புறம் வந்து சோழர்கள் காலத்துல தான் வந்து இந்த நொய்யலாத்து குறுக்கா தடுப்பணைகளை கட்டி குளங்களை எல்லாம் ஏற்படுத்தி விவசாய புரட்சி ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அது ஒரு பெரிய சேஞ்ச். விஜயநகர் பீரியட்ல பாத்தீங்கன்னா கோட்டையை கட்டி பல பாளையங்கள்ல இருந்து பாளையக்காரர்கள் இங்க ஆர்மியோட ரிப்போர்ட் பண்ற ஒரு மிலிட்ரி சென்டரா கண்டோன்மெண்டா கேரிசனா உருவாக்கினாங்க. அது ஒரு நெக்ஸ்ட் குரோத். தேர்டு வந்து இப்போ ஈஸ்ட் இந்தியா கம்பெனி காலத்துக்கு பிறகு நம்ம கோயம்புத்தூர் ஜனங்கள்லாம் வந்து கொஞ்சம் டெக்னாலஜி, எஜுகேஷன் அதெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்ததுனால மாடர்ன் ஜின்னிங் கொண்டு வந்தாங்க, ஸ்பின்னிங் மில்ஸ் கட்டினாங்க, பம்ப் இண்டஸ்ட்ரி, ஃபவுண்டரி இண்டஸ்ட்ரி ஏற்படுத்தினாங்க. அப்புறம் ஜுவல்லரி பிஸ்னஸ், பஸ் டிரான்ஸ்போர்ட் பெரிய அளவில் கொண்டு வந்தாங்க. அப்புறம் ரத்ன சபாபதி முதலியார் காலத்துல பைக்கார எலக்ட்ரிசிட்டி, அப்புறம் சிறுவாணி வாட்டர் கனெக்ஷன் இதெல்லாம் வந்தது. இதெல்லாம் ஒட்டுக்கா ஒரு இருபது முப்பது வருஷத்துக்குள்ள வந்ததன் பலனால கோயம்புத்தூர் வந்து நல்ல வளர்ச்சி அடைஞ்சு இன்னைக்கு வந்து ஒரு சிட்டி ஆஃப் எக்ஸலன்ஸ்னு சொல்லுவாங்க. Industrial excellence, ஆந்திரபிரனியரல் எக்ஸலன்ஸ் நம்ம கோவை மாநகரத்தை நம்ம சொல்லலாம். இன்னைக்கு வந்து நகை வியாபாரம், வேல்வு தொழில், motor pump set, defence corridor, education, medical services, big retail, logistics, I T industry, இப்படியா வந்து பல துறைகளில் வந்து சிறந்து விளங்குகின்றது. மல்டி ஃபேசட்டடும்பாங்க. ஒரு மாடர்ன் பிரில்லியன்ட் கட் வைரத்தில் எவ்வளோ பட்டை தீட்டி இருக்காங்க பாருங்க, நல்லா பளபளன்னு மின்னுது இல்லையா? அது மாதிரி வந்து கோயம்புத்தூர் வந்து நல்ல ஒரு hard attractive and glittering city. வெளியூர் எங்கேயாவது போய் நீங்க கோயம்புத்தூர் இருந்து வர்றேன்னு சொன்னீங்கன்னா குபேரப்பட்டினத்திலிருந்து வர்றீங்களாப்பான்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு கோயம்புத்தூர் வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்குது.
கோயம்புத்தூர் தின வாழ்த்துரை வழங்கியவர் ஆய்வாளர் ராஜேஷ் கோவிந்தராஜலு அவர்கள்.
நம்மூர போல வருமா?